தருமபுரி மாவட்டம் கடத்தூர் அருகே உள்ள ஆலமரத்துப்பட்டி கிராமத்தை சேர்ந்த ராமசுந்தரம் மகன் இளையராஜா தனது அப்பா பெயரில் விவசாய நிலத்தை தனிப்பட்டா வேண்டி இணையதளம் மூலமாக பதிவு செய்துவிட்டு நில அளவையர் விஜயகுமாரை நேரில் சந்தித்து தனிப்பட்டா தேவைப்படுவதால் நிலத்தை அளவீடு செய்து கொடுக்குமாறு கேட்டுள்ளார். ரூபாய் 10,000 கொடுத்தால் மட்டுமே அளவீடு செய்ய முடியும் என கூறியதால் லஞ்சம் கொடுக்க விருப்பமில்லாததால் தருமபுரி ஊழல் தடுப்பு பிரிவு மற்றும் கண்காணிப்பு பிரிவில் எழுத்து மூலமாக புகார் கொடுத்துள்ளார். புகாரை பெற்ற தருமபுரி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் பெருமாள் வழக்கு பதிவு செய்த பிறகு ரசாயனம் தடவிய ரூபாய் 10,000 இளையராஜாவிடம் கொடுத்து அனுப்பியுள்ளார். ரூபாய் 10,000 பணத்தை இளையராஜா நில அளவையர் விஜயகுமாரிடம் லஞ்சமாக கொடுத்தபோது அங்கு மறைந்திருந்த காவல் ஆய்வாளர் ஜி. பெருமாள் தலைமையிலான லஞ்ச ஒழிப்புத்துறையினர் விஜயகுமாரை கையும் களவுமாக பிடித்தும் லஞ்சம் வாங்கிய குற்றத்திற்காக கைது செய்து ஆவணங்களை கைப்பற்றி அவரிடம் விசாரணை செய்து வருகின்றனர்.